mm ஆன்மீக கலசம். வார்க்கி ஜோதிடர் திரு பி ஏ முகுந்தன் முரளி.
சிறப்புரையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். வாங்க.
ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். பள்ளிப்பாளையம் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தினுடைய ஏழாம் ஆண்டு அறுபடை விழாவிலே அடியேன் கலந்து கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்பை வழங்கிய இந்த நிறுவனத்தினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய டாக்டர் முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கு முதற்கண் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே பல மகான்கள் பேசினார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு அறுபடை விழா என்று பெயர் சூட்டி இருக்கிறார்கள். எனக்கு ஒரு நினைவு வருகிறது. திருமுருகாற்றுப்படை என்று சொல்லக்கூடிய ஒரு நூல். நக்கீரர் பெருமான் திருமுருகாற்றுப்படையிலே அந்த திருமுருகாற்றுப்படைக்கு பெயர் வந்ததற்கான காரணத்தை சொன்னால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். முருகனுடைய திருவடியை அறிந்து உணர்ந்தவர்கள் அடியவர்கள். அந்த அடியவர்கள் ஆற்றுப்படுத்துதல் என்றால் வழிப்படுத்துதல், நெறிப்படுத்துதல், முறைப்படுத்துதல் என்று அர்த்தம். அந்த அடிப்படையிலே திருமுருகாற்றுப்படையினுடைய அந்த திருமுருகாற்றுப்படையிலே முருகன் பெற்றவர்கள், முருகனுடைய அருளை பெற்றவர்கள், உணர்ந்தவர்கள். முருகனுடைய அருளை பெற வேண்டியவர்களுக்கு, முருகனுடைய அருளை உணர வேண்டியவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய நற்செயலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல இன்றைய தினம் ஆறு படை திரு ஜோதிட திருவிழா. இந்த ஆறு படை ஜோதிட திருவிழாவிலே ஜோதிட அன்னையினுடைய திருவருளை பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய மகான்கள் இவர்களெல்லாம் மரியாதைக்குரிய பொன்னையா சுவாமி அவர்கள், அந்த மருதமலை குருஜி ஐயா அவர்களை போன்றவர்களெல்லாம் ஜோதிட அன்னையினுடைய திருவருளை பெற்றவர்கள். இவர்களெல்லாம் இன்று அறுபடை விழாவிலே எங்களை போன்றவர்களுக்கு, அறுபடை விழாவிலே எங்களை போன்றவர்களுக்கு ஜோதிட அருளை, அன்னையினுடைய அருளை பெறுவதற்கான வழிகளை காட்டக்கூடிய நிகழ்ச்சி அவர்களெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை முதலில் மிகவும் பணிவான முறையிலே தெரிவித்துக் கொண்டு இரண்டே இரண்டு ஒரு செய்தி மட்டும் சொல்லிட்டு, ஏன்னு கேட்டீங்கன்னா அடியனுக்கு முகுந்தன் முரளி ஐயா அவர்களுடைய இந்த ஆண்டு விழாவிலே அடியனுக்கு வயது இப்பொழுது எண்பது. நான் எழுபத்தி மூணு வயதிலிருந்து அடியேன் எழுபத்தி மூணாவது வயதிலிருந்து, ஏன்னா இது ஏழாவது ஆண்டு விழா. இந்த ஏழாவது ஆண்டு விழா என்ற காரணத்தினால் நான் கடந்த ஏழு வருடங்களாக தொடக்கத்திலே இருந்து இன்று வரை இறைவனுடைய திருவருளால் டாக்டர் முகுந்தன் முரளி ஐயா அவருடைய நிகழ்ச்சியிலே பங்கு கொள்ளக்கூடிய பாக்கியத்தை இறைவன் எமக்கு அளித்திருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ரெண்டே ரெண்டு வார்த்தை சொல்லி முடிச்சிடுறேங்கய்யா. நான் சொல்லக்கூடியது நீங்கள்லாம் நல்லா இருக்கணும், நீங்கள்லாம் காலங்காலமாக நல்லா இருக்கணும். ஒவ்வொரு வருஷமும் நான் உங்களுடைய எனக்கு ஆயுள் கூடிக்கிட்டே இருக்குங்கய்யா. உங்களையெல்லாம் பார்க்கும் பொழுது, உங்களையெல்லாம் சந்திக்கும் பொழுது, உங்களுடைய அந்த அன்பு உள்ளங்களை எல்லாம் நேசிக்கும் பொழுது, பார்த்து ஐயா நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அடியனுக்கு ஒரு உற்சாகம், மனதிலே ஒரு ஆரோக்கியம் பிறக்கின்றது. இன்றைய தினம் இரண்டே இரண்டு ஒரு செய்தி, அதாவது மரபணு மரபணுன்னு ஒரு ஜோதிட முறை ஒன்று இப்பொழுது ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த மரபணு ஜோதிடத்தை பற்றி சென்னையிலே இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய விஷால் லோகேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அன்பர் மிகச் சிறப்பான முறை, அது என்னை கவர்ந்திருக்கிறது, அவ்வளவுதான். அடியேனை கவர்ந்த காரணத்தினால் யூடியூபில் அவருடைய நிகழ்ச்சிகளை நான் தவறாமல் பார்க்கின்ற ஒரு பழக்கத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் இரண்டே இரண்டு செய்தியை மட்டும் சொல்லி இந்த நேரத்திலே மரியாதைக்குரிய விஷால் லோகேஸ்வரன் அவர்களுக்கு இந்த மிகப்பெரிய விழாவின் மூலம் அடியனுடைய நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
எட்டு வகை கர்மாக்கள், கர்மாக்கள் எட்டு வகை. சூரியன் கர்மா, கிரகங்கள் நவகிரகங்கள் ஒன்பது. அந்த நக நவகிரகங்களிலே கேதுவை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய எட்டு கிரகங்களுக்கும் கர்மாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை சொல்லுவோம். ஒன்பது கிரகங்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் மூணு மூணு நட்சத்திரத்தை பகுத்தெடுப்போம். ஆனால் இந்த மரபணு ஜோதிடத்திலே ஒவ்வொரு எட்டு வகை கர்மாக்களுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் பிரித்தளிக்கப்பட்டிருக்கின்றது. சூரியனுக்கு ஒரு நாலு நட்சத்திரம், சந்திரனுக்கு ஒரு நாலு நட்சத்திரம், செவ்வாய்க்கு ஒரு நாலு நட்சத்திரம், பன்னெண்டு நட்சத்திரம். புதனுக்கு ஒரு மூணு நட்சத்திரம், குருவுக்கு ஒரு மூணு நட்சத்திரம். நட்சத்திரம் என்னன்னு நான் சொல்ல மாட்டேன். என்ன கேட்டீங்கன்னா அதுக்கு வேறொரு சந்தர்ப்பத்தில் இந்த கருத்தரங்கை போன்ற நிகழ்விலே அதையெல்லாம் சொல்லிக் கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த ராகுங்கிற கர்மாவை பற்றி மட்டும் ஒரு வார்த்தையை சொல்லணும். இந்த ராகு கர்மா எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொருவருடைய ஜாதகத்தையும் லக்ன புள்ளி வரும். லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரம், லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரம் பூசம் என்று இருந்தால் அது ராகுனுடைய கர்மாவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அடுத்து விசாகம், விசாகம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரமும் ராகுனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அதே நேரத்தில் சதயம் ராகுனுடைய நட்சத்திரம் தான். நட்சத்திர வரிசையிலேயே ராகுனுடைய நட்சத்திரமாகவும் வரும். ஆனால் அதே நேரத்திலே அந்த ராகுவானது ராகுனுடைய கர்ம பதிவிற்காக அந்த சதயமும் வரும். அப்போ பூசம், விசாகம், சதயம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று நட்சத்திரங்களும் ராகுனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த ராகுனுடைய கர்ம பதிவு இருந்துன்னா என்ன நிகழும், என்ன சம்பவங்கள்லாம் நடக்கும்? நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். குறிப்பா இந்த விபத்துக்கள், மரணங்கள், இது போன்ற துர் நிகழ்வுகள் எல்லாம் நடக்கிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடியது இந்த ராகுனுடைய கர்ம பதிவு. இந்த ராகுனுடைய கர்ம பதிவிற்கு கிரகம் நவகிரகங்களிலே குரு என்று சொல்லக்கூடிய கிரகம்தான் ராகுனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய கிரகம். ஆகையினாலே இந்த பாவ இணைவுகளை எப்படி செய்ய வேண்டும் என்பதை சொல்லுவார். இந்த லக்ன அதிபதி ஒன்பதாம் அதிபதி. ஏன்னா காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம். ஐயா காலபுருஷன் ஒண்ணு ஐயாவை கவனிக்க வேண்டியதா இருக்கு. ஐயாவுடைய நிகழ்ச்சியை பார்த்துட்டு காலபுருஷ தத்துவத்தினுடைய மகான் அவர். அவரை நான் பாராட்டி அந்த செய்தியை போட்டிருக்கின்றேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு இந்த அடுத்தவங்களை பாராட்டுறதே எனக்கு தொழிலாக போச்சுங்க. என்னுடைய அடுத்தவங்க யாரையும் நான் குறை சொல்ல மாட்டேன். என்னுடைய எப்படிங்க அது ஆ பாருங்க, எங்க திருச்செங்கோடு செயலாளர் எனக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. நல்ல பழக்கம் தான் அங்கேயாங்கிறாரு. வேணும், அது வேணும், அது வேணும். சரி, இப்பொழுது ஒன்றாம் பாவம் லக்னம், ஒன்பதாம் பாவம் ராகுனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடியது. இந்த ஒன்றாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் இணைந்து இருந்ததுன்னா அது விபத்துக்கான அறிகுறிகளை காட்டும். அதே நேரத்தில் அந்த ஒன் ஒன்றாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் மற்ற பாவங்களோடு இணையும் போது, உதாரணமாக ஏழாம் பாவத்தில் இணைஞ்சிருக்குன்னு வைங்களேன். இந்த ஏழாம் பாவத்தில் நாம என்ன சொல்லுவோம்? கலஸ்தர பாவம், கலஸ்தர பாவம்னு சொல்லுவோம். அப்போ இந்த கலஸ்தர பாவம்ங்கிற காரணத்தினால திருமணத்திற்கான செயல்பாடுகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று நமக்கு அது சொல்லிக் கொடுக்கும். ஒன்னாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் ஏழாம் பாவத்திலே இணையுமே ஆனால் நாம் திருமண காலத்திலே மிக மிக பத்திரிகை கொடுக்க போவோம், பெண் அழைப்புக்காக போவோம், இந்த திருமண நிகழ்வுகளுக்காக நம்முடைய பயணங்களை எல்லாம் மேற்கொள்வோம். அந்த நேரங்களில், அந்த நிகழ்வுகள் நடக்கக்கூடிய அந்த நேரங்களிலே நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, நாலாம் பாவத்தில் இந்த ஒன்றாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் இணைஞ்சு நாலாம் பாவத்திலே இடம்பெறுமையானால், நாலாம் பாவம் என்பது கல்வி, வித்தை, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் எல்லாத்தையும் அந்த நாலாம் பாவத்தோடு சொல்லுவோம். இந்த படிப்புக்காக பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது, படிப்பிற்காக பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதெல்லாம் ஜோதிடமே என்ன செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையினுடைய நிகழ்வுகளை எல்லாம் நமக்கெல்லாம் எடுத்து சுட்டி காட்டி இந்த பிரபஞ்சம் என்ன செய்கிறது என்று சொன்னால், நல்ல வழியில போ, இந்த வழியில போனீங்கன்னா உனக்கு நல்லதா இருக்கும் அப்படின்னு நமக்கு எச்சரிக்கை பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வைத்தான் நாம் செய்து கொண்டிருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு ஐயா நிறைவு பண்ணிக்கலாம். நிறைவு எனக்கு மகரிஷினுடைய கருத்தரங்கம் இருக்கு, மாதாந்திர கருத்தரங்கம். அந்த மாதிரி நேரத்தில் பல பேருக்கு சொல்லக்கூடிய வாய்ப்பை நான் உருவாக்கி கொள்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு, இந்த திருக்கோயில்களிலே என்ன செய்வார்கள் என்று சொன்னால் பூர்ணாகுதின்னு ஒன்று செய்வாங்க. ஒரு நிகழ்வு, அபிஷேக ஆராதனை எல்லாம் செஞ்சுட்டு சோடச உபச்சாரம் எல்லாத்தையும் செஞ்சுட்டு இந்த பூர்ண ஆகுதின்னு ஒன்று சொல்லி பூர்ண கற்பூர ஆர்த்தி காட்டுவாங்க. இப்போ அந்த மாதிரி நிலைக்கு நான் ஆளாயிட்டேன்னு சொல்லி மகிழ்ச்சியோடு நிறைவு செய்கிறேன். வணக்கம், நன்றி. வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
ஐயா அவர்கள் மிக சிறப்பான சிறப்பான பேச்சாளர், எல்லா விஷயத்திலையுமே நிறைய அனுபவம் மிக்கு தான் பேசுவார். இது யதார்த்தமால பேசுறது கிடையாது. அந்த மாரி ஒரு திறமை மிக்கவர். நம்முடைய சௌரிராஜன் ஐயா அவர்களுக்கு ஜோதிட அனுபவ ஞானி என்ற விருதை கொடுத்து சிறப்பு செய்ய இருக்கின்றது. அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்தினா இன்னும் சிறப்பாக இருக்கும்.